வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மொழியிலும் சொற்களிலும் பெண்ணடிமைத்தனம் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினார் பெரியார். விதவை என்ற பெண் சொல்லுக்கு விதவன் என்கின்ற ஆண் சொல் ஏன் இல்லை? விபச்சாரி என்ற பெண் சொல்லுக்கு விபச்சாரகன் என்ற ஆண் சொல் ஏன் இல்லை? இந்த கேள்விகளை எழுப்பியவர் பெரியார். இலக்கியங்களை எழுதியவர்கள் பெரும்பாலும் ஆண்கள் என்பதால் அவர்கள் பெண் அடிமை கருத்துக்களையே புகுத்திவிட்டார்கள் என்பது பெரியாரின் கருத்து. இப்போது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வந்திருக்கிறது. அந்த பல்கலைக்கழகம் மாணவர்களை மதிப்பீடு செய்யும் போது ஜீனியஸ், பிரில்லியன்ட் என்ற வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் என்று பேராசிரியர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. காரணம், ஜீனியஸ், பிரில்லியன்ட் என்ற வார்த்தைகள் பெரும்பாலும் ஆண்களோடு தொடர்புடையதாக இருக்கிறதே தவிர பெண்களை குறிப்பதற்கு அந்த வார்த்தைகள் பயன்படுத்துவதே இல்லை. எனவே அந்த சொற்களை தவிர்த்து விடுங்கள் என்று பல்கலைக்கழகம் அறிவுறுத்தி இருக்கிறது. வரவேற்க வேண்டிய கருத்து. சிந்திப்போம்.